Top star Prashanth தன்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஐம்பத்தி ஐந்தாவது படத்தோட அறிவிப்பை வெளியிட்டார். அதனால் அவர் ரசிகர்கள்லாம் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க, உற்சாகமாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, வெறும் prashanth படத்தோட அறிவிப்பு மட்டும் கிடையாது, அந்த படத்தோட இயக்குனர் ஹரி தான். ஏன்னா ஹரினாவே ஆக்ஷன் டைரக்டர் தான், கண்டிப்பாக தெறிக்க விடுவார். இன்னும் சொல்ல போனால் ஹரியோட முதல் படமே prashanth தான். ஸோ அந்த லக்கி சாம் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த கூட்டணி மீண்டும் இணைந்ததுக்கால ரசிகர்களாக பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் பிரசாந்தோட முதல் சாய்ஸே ஹரி கிடையாது அப்படிங்கிறதான் நமக்கு வந்த தகவல். என்ன அப்படின்னா, அவங்களோட லிஸ்ட்டில் ஏற்கனவே ரெண்டு பேர் இருந்திருக்காங்களாம். அதாவது ஒருத்தர் மகிழ் திருமேனி. ஏன்னா மகிழ் திருமேனியோட திரைக்கதையும் மேக்கிங்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், யூனிக்காக இருக்கும். ஸோ அது பிரசாந்துக்கு ரொம்பவே பிடிச்சி போய் மகிழ் திருமேனிகிட்ட கதை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. ஆனால் விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகி அந்த படம் தோல்வி அடைந்ததால் எதற்கு நெகட்டிவ் சென்டிமெண்ட் அப்படின்னு பேக் அடிச்சாங்களாம். அடுத்ததாக லிஸ்ட்டில் இருந்தது யார் அப்படின்னா சுந்தர்சி. நம்ம prashanth அவர்களுக்கு வின்னர் ஹிட்டு கொடுத்த ஒரு அற்புதமான டைரக்டரு. ஏற்கனவே மீண்டும் பிரசாந்தை வச்சு லண்டன் படத்தை இயக்குனார். ஸோ ரெண்டு பேருக்குமான அந்த பாண்டிங் வந்து ரொம்பவே இருக்குது. ஸோ அதனால் prashanth வந்து சுந்தர்சியை வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா சுந்தர்சி மூக்குத்தி அம்மன் டூவில் பிஸி ஆகிட்டாரு. அந்த படம் நூறு கோடி பட்ஜெட்டு, பிரம்மாண்டமான படம். ஸோ உடனே எடுத்தோம் கவித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறுத்திட்டு வர முடியாது. ஸோ அதனால் சுந்தர்சியும் கிடையாது. மூணாவது தான் பேசாமல் நம்ம ஹரிசாட்டே கதை கேட்கலாமேன்னு தயங்கி தயங்கி கேட்க ஹரி அவர்கள் சூர்யாவுக்கு வச்சதை அந்த அருவா ஸ்கிரிப்டை தான் பிரசாந்துக்கு அவர் சைடில் சொல்ல ரொம்பவே பிடிச்சிருச்சான். ஸோ மூணாவதாக தான் ஹரி வந்து உள்ளே வந்திருக்காரு. ஹரி லேட்டாக வந்தாலும் ஹரிபரியா இந்த படம் அமையும்ங்கிறதுல துளி கூட சந்தேகமே வேணாம். ஒருவேளை அவங்க ஏற்கனவே முடிவு பண்ண மகிழ் திருமேனியோ இல்லை சுந்தர்சியோ இந்த பிரசாந்தோட படத்தை இயக்கிறதுக்கு பதிலாக ஹரி இயக்கிறது தான் செம்மையான ஒரு காம்பினேஷன் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இதில் மாற்று கருத்து இருக்கா இல்லை உடன்பட்ட கருத்து இருக்கா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.